ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆழ்வார்கள் சரித்தம் பார்த்துன்னு இருக்கோம், ஆண்டாளை பார்த்துன்னு இருக்கோம். ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழியில் எவ்வளோ அழகாக தூது போனா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தூது அனுப்புகிறா அப்படிங்கிறத பார்த்தோம். பார்த்துட்டு அவ சொல்கிறா, நான் வந்து கனா கண்டேன் தோழிகள்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி நான் கனா கண்டேன், அவனை வந்து என் கைத்தலம் பற்றி அந்த மாதிரி என்னுடைய கையை வந்து இப்படி பிடிச்சுண்டு அந்த சுற்றி வரதெல்லாம் நான் கனா கண்டேன் அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டாக கருதப்படக்கூடிய வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி. அந்த தோரணமெல்லாம் பண்ணியிருக்கு. இந்த மிருதங்கம் வாசிக்கிறா, நாயனம் வாசிக்கிறா, கல்யாணத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நடக்கிறது. அவருடைய கையை பற்றின்னு நான் சுற்றி வரா மாதிரி கனா கண்டேன் தோழி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தர் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழின்னு அழகா தன்னுடைய கனவுல என்னை அவர் ஏத்துண்டார். அப்படிப்பட்டவர் நிஜத்திலையும் என்னை ஆட்கொள்ளணுமேன்னு சொல்றா. என்ன பண்றா, அவருடைய இந்த மாதிரி தூதெல்லாம் பண்ணியாச்சு, தோழிகள்கிட்ட இந்த மாதிரிலாம் கனா கண்டேன்னு சொல்லியாச்சு. எனக்கு எல்லாம் மாளிகை வேணும், பொன் காசு வேணும்னு ஆசை இல்லைம்மா, எனக்கு என்ன ஆசை அப்படின்னா அந்த பரந்தாமனையே நான் வந்து கணவனாக அடையணும். அந்த புன்முறுவல் பூக்கக்கூடிய அழகான திருமேனி இருக்கக்கூடிய அந்த கண்ணனை நான் வந்து கணவனாக அடையணும் அப்படின்னு சொல்கிறா. சரி, இப்போ என்ன ஆறுது, இவ இந்த மாதிரி டெய்லி இவ சாத்திண்ட மாலையை தான் கிருஷ்ணருக்கு போடுறா. ஒரு நாள் என்ன வடபத்திர சாயிக்கு இவ அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புறா. டெய்லி இப்படி தான் நடக்கிறது. ஆனால் அவருக்கு கண்டுபிடிக்க முடியல. கரெக்டாக அந்த திருப்பாவை அந்த 30 நாள் நோன்பு இருந்த அந்த கடைசி நாளில் வந்து என்ன ஆறுது அப்படின்னா, இவர் சூடி கொடுத்த சுடற்கொடியா அந்த மாலையை வந்து அந்த பெரியாழ்வார் எடுத்துகிட்டு போகிறார் வடபத்திர சாயி கோவிலுக்கு. ஆஸ் யூஷுவல் எல்லாரும் அந்த சூழ்ந்து இருப்பா இல்லையா? அப்போது சூழ்ந்து இருக்கிற போச்சே அந்த பட்டர் வந்து அந்த மாலையை சாத்துறதுக்கு வரார் கண்ணனுக்கு. அந்த மாலையை சாத்துற போச்சே அதில் ஒரு கேசம் தெரியாது. அச்சோ, இந்த கேசம் இருக்கக்கூடிய மாலையை நான் எப்படி சாத்துவேன் அப்படின்னு அதை இவர்கிட்டக்க பெரியாழ்வார் கிட்டக்க கொடுக்குறார். பெரியாழ்வார் ஒரே தவிக்கிறார். இது எப்படி நடந்தது, இது இப்படி நடக்கிறதுக்கு சான்சஸே இல்லையே அப்படின்னா. அப்போது ஆண்டாளும் அங்கே நிற்கிறா. அப்போதான் இவருக்கு தெரியறது பெரியாழ்வார்க்கு, இந்த மாதிரி இவர் டெய்லி தன்னுடைய தான் சாத்திண்ட மாலையை கிருஷ்ணருக்கு போட்டிருக்கா அப்படின்னு. என்னம்மா இது இப்படி பண்ணிட்டியே, அபச்சாரம் பண்ணிட்டியேம்மா, அபச்சாரம் பண்ணிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் மறுபடியும் போய் நந்தவனத்தில் போய் பூ பறிக்கலான்னு போகிறார். அப்போது அசிரீரி மாதிரி குரல் கேட்கறது, பெரியாழ்வார் நீங்கள் வந்து அந்த மாலையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறார். அதான் முதலையே ஏற்றுருக்கலாமோன்னு, முதலையே சாத்தின போதே ஏற்றுருக்கலாமோன்னு. அப்போது அந்த கேசம் இருக்கிறது தெரிஞ்சிருக்காது, மக்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்காது, பெரியாழ்வார்க்கு தெரிஞ்சிருக்காது, நம்மளுக்கும் தெரிஞ்சிருக்காது அவ சூடி கொடுத்த சுடற்கொடிங்கிறது. அப்போது அவ அந்த மாதிரி அசிரீரி கேட்ட உடனே அப்பதான் ஆண்டாள் அப்படின்னு இவர் கூப்பிடுறார். என்னப்பா என்ன போய் ஆண்டாள்னு கூப்பிடுறேன், கோதைன்னு தானேப்பா என்ன கூப்பிடுவீங்க, கோதா கோதைன்னு தானே கூப்பிடுவேன்னா, ஆண்டவனையே ஆட்கொண்டுட்டியம்மா நீயே அப்படின்னு ஆண்டாள் அப்படின்னு சொல்றார் அவப்பா. அப்போ மறுபடியும் சாத்திரம் போர்ச்சு அதை ஏத்துக்கிறார் பகவான் அப்படின்னா அப்படிப்பட்ட சூடி கொடுத்த சுடற்கொடியா இருக்கா. அப்போ என்ன இதோட விட்டுடல பகவான். ரங்கபுர விஹாரா கோதண்ட ராமா அப்படின்னு அந்த பெரியாழ்வார் ஆத்துக்கே வந்து, மாமா சௌக்கியமா, இந்த கன்னியாதானம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டு அழகிய மணவாளனா வந்து அந்த என்னெல்லாம் அவ கனா கண்டாளோ அதையெல்லாம் நினைவாக்கி என்ன பண்றார் அப்படின்னா, அதுக்கு அதில் வந்து இதை அனுபவிக்கிறாளாம் குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு எல்லாரும் அனுபவிச்சு இந்த பூலோக வைகுண்டமா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயிடுத்தான். மங்கள வாத்தியம் முழங்க அந்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ர சாயிக்கும் ஆண்டாளுக்கும் என்ன இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, செலவு புள்ள மாப்பிள்ளையே தொண்டுட்டார், நீ பொண்ணா மட்டும் கொடுத்தா போதும்னு பண்ணிட்டார் அப்படின்னா அது பெரிய ஆழ்வாரால தான் அவருக்கு கொடுப்பனை கிடைச்சது அப்படின்னு சொல்லி அந்த மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள் ரங்கராஜனை அன்பர் தங்க நேசனை அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினாள் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் அப்படின்னு தான் கண்ட கனவை அந்த கைத்தலம் பற்றி கணா கண்டேங்கிறத நினைவாக்கினாள் அப்படின்னா அந்த பக்திக்கு பகவானே வந்தான். அதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். இந்த ஆண்டாளுடைய கதையில வந்து ஒரே காம பரவசமாக இருக்குன்னு மேலெழுந்த வாரியாக நம்ம பார்க்குற போச்சு தோன்றது. ஆனால் அவள் வந்து நம்மள மாதிரி ஒரு காமன் மேனை விரும்பலை, பரமாத்மாவையே விரும்புகிற போச்சு. அதுக்குரிய ஒரு விருப்பு வெறுப்புகளோட அவ தூது விட்டு தன்னை மனசில் இருக்கக்கூடியதெல்லாம் அந்தரங்கனாக இருக்கக்கூடிய கண்ணனை அடைஞ்சாள் அப்படின்னா அந்த பக்திக்கு பகவான் வந்து இறங்கினார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆண்டாளுடைய கதையிலிருந்து நம்மளால் உணர முடிகிறது.